சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். நம்ம ஆறாவது அதிகாரத்துல பாதி பார்த்துருக்கோம். பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து இன்னைக்கு பார்க்கலாம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். இதை எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த அசுத்தமான ஒழுக்கக்கேடான காரியங்களை குறித்து சொல்லும் போது சொல்றார். என்னால என் சுய விருப்பப்படி எப்படினாலும் நான் வாழ முடியும், அது எல்லாமே எனக்கு அதிகாரம் இருக்கு. ஆனாலும் எல்லாமே தகுதியா இருக்காது. என்னுடைய என்னுடைய தகுதிக்கு இது ஒத்து வராது. சொல்லுவாங்கல்ல, என் தகுதிக்கு இது சரி கிடையாதுன்னு, அதை தான் சொல்றாரு. அது மாதிரி எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, நான் ஒண்ணுக்கும் அடிமைப்பட மாட்டேன். அப்போ இப்போ நீங்க வந்து அசுத்தமா நடக்கிற நீங்க யார்கிட்டனாலும் கேளுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த எல்ஜிபிடி கியூவா இருக்கட்டும், ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், இந்த இதெல்லாம் காருங்க, it is our own wish, எங்க சுய விருப்பம். லிவிங் டுகெதர், நீங்க வந்து குடிக்கிறவங்க எந்த காரியம்னாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு என் விருப்பத்தை நான் செய்றேன், அதை கேட்க நீங்க யாரு அப்படிம்பாங்க. எனக்கு எல்லாமே செய்து கொள்ள உரிமை இருக்கு. நீங்க கவர்மெண்ட்லா பைபிள்லா இது எல்லாத்தையும் விட்டுருங்க, எனக்கு விருப்பம் இருக்கு. ஆனா இது என்ன என்னுடைய வாழ்க்கைக்கு தகுதியாங்கிறத ஒருத்தர் உணர்ந்தாங்க அப்படின்னா இந்த தப்பை செய்ய மாட்டாங்க. அதான் பவுல் சொல்றார். அப்படி தெரியாம செஞ்சுட்டாங்க, இனி இந்த தப்பை செய்யக்கூடாதுங்கிற உணர்வு வந்தா தானே நான் ரிப்பீட் பண்ண மாட்டேன். ஆனா அந்த உணர்வு அற்று போறதுனால அதுக்கு அடிமையாகவே மாறி விடுறது. அதான் பவுல் சொல்றார், நம்ம எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்னு இந்த வேசித்தனத்தை குறிச்சு சொல்லும் போது சொல்றார். வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும், ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். வயிறு எதுக்கு? சாப்பாடுக்காக. சாப்பாடு எதுக்கு? வயிறுக்காக. வைஸ் வர்சா இல்லையா? அதே தான் நம்ம சரீரத்துக்கும் பவுல் சொல்ல வர்றாரு. சரீரம் வேசித்தனத்திற்கல்ல, இந்த சரீரம் கர்த்தருக்கு உரியது அப்படிங்கிறார். வயிறு எதுக்கு இருக்கு? இந்த வயிறு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை டைஜஸ்ட் பண்றதுக்காக இருக்கு. அந்த டைஜஷன் மூலமா அந்த வய அந்த சாப்பாட்டுல இருக்கிற எல்லா சத்துக்களையும் இந்த சரீரம் உள்ளே இழுத்துக்கொள்ளும். அது போல இந்த சரீரம், இந்த முழு சரீரமும் எதுக்காகனா வேசித்தனம் பண்றதுக்காக இல்ல, இந்த சரீரம் கர்த்தருக்குரியது அப்படிங்கிறாரு. தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். நீங்க வந்து தேவன் எப்படி வந்து கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை எப்படி உயிர்ப்பித்தாரோ, அந்த அந்த மாம்சத்திலிருந்து விடுதலை பெற்று ஆவியானவராக, ஆவியானவரால் அவன் வந்து உயிர் பெற்று எழுந்திருந்தாரோ, அதே போல நம்மளும் இந்த மாம்ச சரீரத்தை இழந்து ஆவிக்குள்ளாக பலப்படுகிறவர்களாக கர்த்தரை எழும்ப பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்களாய் இருக்கிறது. எப்படி வயிற்றுக்கு சாதமோ, வயிற்றுக்கு சாப்பாடு, சாப்பாட்டுக்கு வயிறோ, இந்த சரீரம் கர்த்தருக்குரியது, கர்த்தரே இந்த சரீரத்தை ஆளுகை செய்கிறவர் அப்படின்னு இந்த சரீரத்திற்கு உரியவர் யாருன்னா நம் தேவனாகிய கர்த்தர்னு சொல்றார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்றும் அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யக்கூடாது. வேசியோட இசைந்திருக்கிறவன் அவளோடே ஒரே சரீரமாய் இருக்கிறான். நம்ம வந்து பொதுவா கணவன் மனைவிக்கு தான் இதை சொல்லுவாங்க. கணவனும் மனைவியும் இனி ஒரே சரீரமாய் இருக்கிறார்கள். இதே தான் வேசிக்கும் சொல்றார். அதாவது வேசிங்கிறது பெண்ணை மட்டும் குறிக்கல, கணவனை விட்டு இன்னொரு ஆண் கூட போற பெண்ணையும் தான் குறிக்குது. ஆஹ் மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண் கூட போகிற ஆணையும் தான் குறிக்குது. இப்படி அவங்க ப அவங்க அப்படி தவறு பண்ணா அவங்க ரெண்டு பேரும் தவறு செய்கிற அவங்க இரண்டு பேரும் ஒரே சரீரமா இருப்பாங்க, இருவரும் ஒரே மாம்சமா இருப்பாங்க. அதே போல கர்த்தரோடு ஒருத்தர் வந்து இசைந்திருந்தார்னா கர்த்தருக்கும் அவருக்கும் வித்தியாசமே இல்லையா? எப்படி கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமோ, இது கர்த்தருக்குரியதுன்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நாமளும் கர்த்தரும் ஒன்னா இருப்போமா? இது எவ்வளவு நல்லா இருக்குல்ல? இது நம்ம எத்தனை தடவை யோசிச்சு நம்ம வந்து செயல்பட்டிருக்கோம். இது கர்த்தருடைய வாய், இது பரிசுத்தமான வார்த்தை பேசணும். இது கர்த்தருடைய கை, இதுல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யக்கூடாது. இது கர்த்தருடைய கண்ணு, இந்த கண்ணு எப்படி பார்க்கணும், ஒருத்தரை ஏத்தி ஒருத்தரை இறக்கி பொறாமையோட பெருமையோட, இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வசனம் அவ்வளவு நல்லா நமக்கு வந்து எடுத்து சொல்லுது. வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாய் இருக்கிறது. வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாக பாவம் செய்கிறான். அப்ப வேசித்தனத்தோடைய ஆழத்தை பவுல் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. நீ பேசிட்ட, அந்த உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தை வந்து கண்ணுக்கு தெரியாது, அது உன் வாயிலிருந்து வெளியே வந்துடுச்சு. உனக்குள்ள இருக்கிற பொறாமை பொறாமைய ஏதோ ஒரு விதத்துல நீ காட்டிட்ட, கோபத்தை காட்டிட்ட, அன்பை காட்டிட்ட. ஆனா இந்த சரீரத்துல நீ ஒரு தவறு பண்ணேன்னா அது இந்த சரீரத்துல கரையை போல உன் சரீரத்தோடு இருக்கும். இது உன் சுய சரீரத்திற்கு நீயே செய்து கொள்ளுகிற பாவம்னு யாரு சொல்றாருன்னா பவுல் சொல்றாரு. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தே தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடைய வர் வர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? அப்போ நீ உங்க சரீரம், உங்க உடம்பு எப்படிப்பட்டதுன்னா, அது பத்தொன்பதாவது வசனம், இதை நம்ம மனப்பாடமே பண்ணணும்னு நினைக்கிறேன். தேவனுடைய தேவனாலே பெற்று தங்கி இது உங்களை உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். இது பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமா? இது தேவன் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆலயமா. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று அறியீர்களா? இது வந்து பொதுவாக வந்து கணவருக்கு சொல்வாங்க. கணவருடைய சரீரத்திற்கு மனைவி உரிமையாளி, மனைவியுடைய சரீரத்திற்கு கணவன் வந்து உரிமையாளர். அது போல இந்த சரீரத்திற்கு உரிமையாளர் யாருன்னா நம் தேவனாகிய கர்த்தர். கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அப்ப இந்த சரீரத்தை வச்சு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, வேசித்தனம் பண்றதுக்கு அல்ல. இத வந்து ரொம்ப அந்த வேசித்தனத்தை வந்து அவங்க வந்து புரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக இந்த சரீரத்தை வேசித்தனம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒப்பிட்டு பேசுறார். இந்த சரீரத்தை கொண்டு கர்த்தர் அநேக காரியங்களை செய்வார். ஆனா அவர் சொல்றது இந்த சரீரத்தை நீங்க வந்து அசுத்தப்படுத்துறாதீங்க. இதுல ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய வசனம் பதினெட்டாவது. அதாவது வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். அப்போ என்னுடைய சரீரத்தை, இந்த சரீரத்திற்கு செய்யக்கூடாததை நான் வந்து செய்யறேன். நம்ம யாருமே லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட மாட்டோம் இல்லையா? நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரைட் ஹேண்ட்ல தான் சாப்பிடுவோம். சில ஸ்பெஷல் ஸ்பெஷல் குவாலிட்டி பர்சன்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுவாங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில இருந்தே அது பழக்கப்பட்ட விஷயம். ஆனா நான் அநேகருக்கு மோஸ்ட் ஆஃப் the பர்சன்ஸ்க்கு வந்து இடது கை வலது கை வலது கையில தான் எழுதி பழக்கம் இல்லையா? இப்ப திடீர்னு நம்ம இடது கையில நான் எழுதி பழக போறேன், இல்ல எழுது இடது கையில சாப்பிட போறேன்னா அது வந்து நார்மலா இருக்கிற ரொட்டீனுக்கு விரோதமான ஒரு காரியம் தானே. அது போல இந்த சரீரம் நார்மலா தேவனை பரிசுத்தப்படுத்தவும் அவரை மகிமைப்படுத்தவும் உபயோகமாக இருக்க வேண்டிய இந்த பாத்திரத்தை இதுக்கு விரோதமாக எதிரிடையாக அசுத்தத்திற்கு போய் நீங்க போய் பயன்படுத்துறீங்களே அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன்னு தேவன் சொல்லுகிறார். அதனாலதான் வேசித்தனம் வந்து ரொம்ப பெரிய பாவம். சரீரத்திற்கு கொண்டு நம்ம செய்கிற பாவத்திலேயே பெரிய பாவம் இந்த வேசித்தனத்திற்கு அடுத்த பாவம். அதான் எச்சரிப்போட பவுல் வந்து இந்த இடத்துல வந்து கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். இந்த உலகத்துல ஏன் வந்து மாம்ச பிரகாரமாக எவ்வளவு பாவங்கள் எழும்பியிருக்குன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. நியூஸ்ல பாத்தீங்கன்னா கல் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேறு பழைய கா வந்து விரும்பின நபரோட இருக்கணுங்கிறதுக்காக கணவனை கொல்றது, கல்யாணம் பண்ணி குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறம் இன்னொரு நபரோட இருக்கணும் அப்படின்ட்டு குழந்தைகளை கொல்றது, குடும்பத்தாரை கொல்றது, இது எல்லாமே எதுக்காகனா இந்த சரீரத்திற்கு புறம்பான ஒரு ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக செய்கிற பாவங்கள். எவ்வளவு இச்சையின் பாவங்கள் இந்த உலகத்துல, எப்ப ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தா அவ்வளவு பார்க்க முடியுது. அத்தனையும் இந்த உலகத்துல பெருகி கொண்டே போகிறது. தன் சுய சரீரத்திற்கு எதிராக பிசாசானவன் செய்ய வைக்க அதற்கு ஈஸியா விழுந்து போய் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யறாங்க. நம்மலாம் பிள்ளைகளுக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக் கொடுக்கணும், இது தேவனுடைய ஆலயம், இது தேவனுடைய விருப்பத்திற்கு விரோதமாக இதை நீ செய்யக்கூடாது. ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், இதெல்லாம் வந்து கர்த்தர் அருவருக்கிற பாவங்கள். ஏற்ற காலம் வரைக்கும் காத்திருந்து தேவன் நமக்கு தருகிற ஏற்ற துணைக்கு தான் நம்ம வந்து நம்ம வந்து இணங்கி போகணும் அப்படிங்கிற அந்த காரியத்தெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து இந்த தன் சுய சரீரத்திற்கு விரோதமாக செய்கிற பாவங்களிலிருந்து நம் பிள்ளைகளை மீட்டு கொள்ளணும். அதுக்கு நாம பிள்ளைகிட்ட இதை குறித்து நம்ம கொஞ்சம் பேசணும். ஆஹ் தொடர்ந்து நம்ம ஏழாவது அதிகாரத்தை பார்க்கலாம். God bless you.